ரீசெண்டாக சப்மிட் பண்ண பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா government வந்து நியர்லி 1 lakh crores வந்து டேக்ஸை குறைச்சிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியுமா? என்னுடைய கண்ணோட்டத்தில் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதை தான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ இந்தியன் எக்கானமி ஸ்லோ டவுன் ஆகிட்டு இருக்கு. கவர்மெண்டோட எக்ஸ்பெண்டிச்சர் கூட ஸ்லைட்டாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எக்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா அதுவும் குறைஞ்சிருக்கு. ட்ரம்ப்போட டேரிஃப் பார்த்தீங்கன்னா அது கூட இந்தியா வந்து வெகுவாக பாதிக்கும் போல இருக்கு. இந்த சர்க்கம்ஸ்டன்ஸில் எப்படி வந்து இந்த 1 lakh crores tax reduction வந்து பாசிபிள் அப்படின்னு தான் நம்ம மனசுல எல்லாம் ஒரு கொஸ்டின் வரும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள்ங்க. ஆர்பிஐட்டேருந்து கவர்மெண்ட்டுக்கு கிடைக்க போகிற டிவிடெண்ட் வந்து இந்த வருஷம் ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். போன வருஷம் 2,11,000 கோடி ரூபா கொடுத்தாங்க. I think இந்த வருஷம் அட்லீஸ்ட் ஒரு 3 lakh crores அது ஆர்பிஐலேருந்து டிவிடெண்டாக கவர்மெண்ட்டுக்கு வரும்னு நினைக்கிறேன். அதை தான் வந்து government வந்து பாஸ் ஆன் பண்ணியிருக்காங்க வித் எல்லா டேக்ஸ் பேயருக்கும் அப்படின்னு சொல்லணும். நம்ம எப்படி வந்து RBI வந்து இவ்வளோ வந்து 3 lakh crores வந்து டிவிடெண்டாக கொடுக்க போகிறாங்க? இந்தியாவோட ரிசர்வ்ஸ், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ்ஸ் வந்து $705 billion இருந்தது. இன்னைக்கு வந்து அது வந்து $640 billion ஆயிடுச்சு. நிறைய டாலர் விற்றுருக்காங்க மார்க்கெட்டில். அதில் கூட ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஆர்பிஐயோட முக்கியமான வேலையில் இதுவும் ஒன்று. அதே சமயத்தில் ட்ரெஷரி பாண்டு அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ண இதுக்கும் 5.25லேருந்து 5.5% வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் வர கிடச்சிருக்கும். அண்ட் நிறைய ட்ரெஷரி பாண்டையும் there is American மார்க்கெட்டில் விற்றுருக்காங்க. ஸோ இந்த குமுலேட்டிவ் ரிட்டர்ன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக 3 lakh crores வந்து கவர்மெண்ட்டுக்கு இந்த தடவை கிடைக்கும். RBI வர்ற அத்தனை பணத்தையும் கவர்மெண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதை தான் government வந்து எல்லா டேக்ஸ் பேயருக்கும் கொடுத்துருக்காங்கன்ட்டு என்னுடைய கணிப்பு.